ஆகவே பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே ஆத்மா ரட்சிக்க தேவன் பிரியமாயிற்று. எப்படிப்பட்ட பிரசங்கம்? பைத்தியமான பிரசங்கம். தேவன் உங்களோட பேசணும். பேசுவதை கேட்டால் இன்னைக்கு தான் விடுதலை, இப்பதான் விடுதலை. மகத்துவ நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வாசிக்கிறேன். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவர்களை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். என்ன ஒரு அருமையான வாக்குத்தத்தம் அது! என்ன ஒரு ஆச்சரியமான வாக்குத்தத்தம் அது! பல சமயங்களிலே பழைய காரியங்கள் வருகிறது, பழைய கஷ்டங்கள் வருகிறது, பழைய சாபங்கள் வருகிறது. நிறைய மக்களுக்கு பாவமே மன்னிக்கப்படவில்லை. சாபம் எங்கிருந்து போகும்? உன் சந்ததியில யாரோ ஒருத்தர் அக்கிரமம் பண்ணியிருப்பாங்க, அது உங்களை வந்து பாதிக்கும். பாதிக்கும், வேற வழி கிடையாது. எப்படி பாதிக்கும்? குரோமோசோம் மூலமாய் வந்து பாதிக்குது. டாக்டர்கிட்ட போனா உன் தாத்தாவுக்கு என்ன வியாதி, பாட்டிக்கு என்ன வியாதி, உங்க அம்மாவுக்கு என்ன வியாதி, ஏன் கேட்கலாம் தெரியுமா? அவங்க வந்தா உங்களுக்கு வந்துடும் அர்த்தம். நீ செய்கிற பாவம் மன்னிக்கப்படவில்லை என்றால் உன் பரம்பரை முழுவதும் பிடிச்சு ஆட்டி படைச்சிடும். பாவம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும். தேவஜனமே, இந்த நாட்களிலே நீதி நியாயங்கள் சத்தியம் என்னென்று தெரியாமல் மக்கள் திகைக்கிறார்கள். சத்தியத்தை அறிவிந்தால் சத்தியம் உன்னை விடுதலையாக்கும். சத்தியம் விடுதலையாக்கணும், அது விடுதலை மெய்யான விடுதலையா இருக்கும். பழசெல்லாம் காலி பண்ணப்பா, எல்லாம் புதுசாக்குறேன், நான் எல்லாம் புதுசாக்குறேன் என்று தேவன் சொல்லும்போது நீங்க புதிதான மனுஷன் ஆகியிருக்கிறீர்களா? இன்றைக்கு ரெண்டு காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறோம். ஒன்று, உன் வாழ்க்கையிலே கர்த்தர் எல்லாவற்றையும் புதிதாக்குவார். உன் ஜீவியத்தில் எல்லாவற்றையும் புதிதாக்குவார். He will reform your life physically. He will reform your life socially. சமுதாய ரீதியிலும் உனக்கு விடுதலை கிடைக்கும், குடும்ப ரீதியிலும் உனக்கு விடுதலை கிடைக்கும். எல்லாம் புதுசாயிடும், பழசு எல்லாம் ஒடிஞ்சு போயிடும்.
பூர்வ என்ன வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி சாபத்தை ஜெயிப்பது தெரியாம திகைக்கிற மக்கள் நிறைய பேர் உண்டு. தேவன் சொல்லுகிறார், உன் பழசெல்லாம் வேரோடு எடுத்துருவார் கர்த்தர். எல்லாத்தையும் புதுசு இப்ப செய்யறேன்னு சொல்றார் கர்த்தர். இப்பொழுதே தோன்றும். ஹல்லேலூயா. எத்தனை உன்னதமான பாக்கியம். கவனிகள், நிறைய பேர் கிருஷ்ணானாங்க. ஆன பிறகு உடைய பார்த்தா அந்த முன்னாடி பேய் பிடிச்ச மாதிரி அதே மாதிரி இருக்கும். மூஞ்ச பார்த்தா அதே மாதிரி இருக்கும், மீசையை பார்த்தா அப்படியே இருக்கும். சொல்லும்போது யாரும் தப்பா நினைச்சுக்காதுங்க. உன் ஜீவியம் மாறிச்சன்னா எல்லாமே மாறணும். மாறவில்லை என்றால் நீ மாறவில்லைன்னு அர்த்தம். நீங்கள் மாறிவிட்டால் உங்க வாழ்க்கை எல்லாமே மாறிட வேண்டும், மாறிட வேண்டும். கெட்ட குமாரனை குறித்து நிறைய சமயங்களை நாம் தியானம் பண்ணியிருக்கிறோம். பரிசுத்த லூக்கா சுவிசேஷம் பதினஞ்சாவது அதிகாரம் பதினஞ்சு பதினாறு. அந்த தேசத்து குடிகளில் ஒருவனிடத்தில் போய் ஒட்டி கொண்டான். அந்த குடியானவனை தன் வயல்களில் பன்றிகளை மேய்க்கும்படி அனுப்பினான். அப்பொழுது பன்றிகள் திங்க தவிட்டினாலே தன் வயிற்று நிரப்ப ஆசையா இருந்தான். என்ன வாழ்க்கை அது? பழைய வாழ்க்கை. பன்றி மேய்க்கிறத பார்த்துருக்கீங்களா? அவன் வஸ்திரமும் அவன் ஜீவியமும் அவன் மூச்சும் அவன் வாழ்க்கையும் அவன் ஆகாரமும் அருவருப்பா இருக்கும். பன்றி தவிர சாப்பிட்றவன் எப்படி இருப்பான்? பன்றி மாதிரி தான் இருப்பான். இந்த உலகத்துல ருசியான காரியம் நிறைய உண்டு. ருசியான காரியங்களை சாப்பிட்டேன்னா கடைசியில வாழ்க்கை கொழுப்பு அதிகமாகி நெஞ்சு ஆஃப் ஆகி நின்றுடும். தேவன் சொன்னாரு, சில பொருட்களை சாப்பிடு, ஆனால் ஜெபம் பண்ணி சாப்பிடு. சில பொருட்களை சாப்பிடாத, ஏனென்றால் அது உன் நல்லது கிடையாது என்று சொன்ன கர்த்தர். நமக்கு பிரமாணம் உண்டு. சில ஆவிக்குரிய மக்கள் கர்வம் பிடிச்சா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, ஜெபம் பண்ண சரியாயிடும். கர்வம் பிடிச்சவனே ஜெபம் பண்ணா எது சரியாகுமோ அதான் சரியாகும், தவிர எல்லாமே சரியாகாது. தீபாவளி வச்சு கொண்டு வாங்க, ஆ ரம்ஜான் வச்சு கொண்டு வாங்க, ஜோ ஜெபம் பண்ணி சாப்பிட்டுருவேன். ஜெபம் பண்ணி எது சாப்பிடணுமோ அதான் சாப்பிட முடியும், தவிர எல்லாம் சாப்பிட முடியாது. ஜெபம் பண்ணி விஷயத்தை சாப்பிடுவியா? முகமதியர்கள் இந்த விஷயத்தில் கண்டிப்பா இருக்கிறார்கள், ரொம்ப கண்டிப்பா இருக்கிறார்கள். என்னால ஞாபகம் இருக்கு, ஒரு மிலிட்ரிக்கார் சொல்றாரு, பாஸ்டர் கன்னுக்கு கொழுப்பு போடுவாங்க, இந்த கன்னு ஓடுறதுக்கு கொழு கன்னுல கொழுப்பு போடுவாங்களாம். அப்போ எல்லாம் வெள்ளைக்காரங்களாம் பன்றி கொழுப்பை அவன் போட்டு கொண்டு பயன்படுத்த செஞ்சாங்களாம்.
ஆனா இந்திய கவர்மெண்ட் வந்த பிறகு பன்றி கொழுப்பை துப்பாக்கியில போட்டால் துப்பாக்கி தொடமாட்டு சொல்லிட்டாங்க முஸ்லீம்கள்லாம். அதன் பிறகுதான் கொழுப்பை மாத்தினாங்களாம். அதை கவனிங்க. நீங்க லேவியராகமத்தை வாசித்தீங்கன்னா விதிகுளம் உள்ளதும் அசைபடுவதும் தான் நீ சாப்பிடணும். ஒட்டகம் அசைபடும், விதிகுளம் இல்லையே, அது ஏன் நீ சாப்பிட்ற? அதுவும் தப்பு தானே. அவங்க தப்புன்னு தெரியலையே அவங்களுக்கு. தேவஜனமே, ஆகாரம் சரியில்லை, ஆகவே உன் ஆரோக்கியம் சரியில்லை, உன் வஸ்திரம் சரியில்லை, வாழ்க்கை சரியில்லை. அதான் உன் வஸ்திரம் சரியில்லை. சினிமா பார்க்கறது, சினிமா காரிய மாதிரி ட்ரெஸ் பண்றது. சீர்கெட்ட ஜனமே, நீ தேவ ஜனமா? நீ தேவனுடைய பிள்ளையா? நீ யோசனை பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். நான் வலதுபுறம் சாய்வதில்லை, இடதுபுறம் சாய்வதில்லை. என்றால் சாயாம இருந்தால்தான் நம்ம விழாம இருக்க முடியும். நம்ம ஜீவியத்துல நாம் தேவனை ஏற்றுக்கொண்டால் என் ஜீவியம் முழுவதுமே தேவன் மாற்றிடுவார். சுத்தமா இருக்கணும், தேவனுடைய பிரமாணம் அது. நம்ம தேசத்துல ஒரு குரூப் இருக்காங்க. அவங்க வந்து நாங்க தான் சுத்தம், நீங்க தான் சுத்தம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காலேஜில் கூட பையன் பையன் படிச்சா தினமும் நாமம் போட்டு வருவான். ஏ ஸ்ரீதர், நீ வடகலையா தென்கலையா? அட போடா, நான் எச்சகலா அப்படிம்பா. எனக்கா எப்படி அவ்வளோ மோசமா இருப்பான், முரட்டு பையன். இதை மட்டும் எடுத்துட்டு வந்துடுவான். இந்த தேவன் வெளிப்புறத்தை மாத்திரமே உட்புறங்களையும் தேவன் சுத்தமாக்க தேவன் அவர். இயேசு ஏற்றுக்கொண்டாயா, உன் குணலட்சங்களை தேவன் மாற்றுவார். ஒரு ரவுடித்தனத்தை வேறோட பிடிக்கிடுவார். உன் சாந்தமும் மனத்தாழ்மையை தேவன் மாற்றி விடுவார். எவ்வளவு பெரிய ஆனந்தம் தெரியுமா அது? எவ்வளவு பெரிய ஆனந்தம் தெரியுமா? எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி தெரியுமா? மத்தேயு பதினொன்னு இருபத்தி ஒன்பதுல நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், அதுதான் என் தேவன், அவர்தான் ரட்சகர், அவர்தான் மீட்பர். எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா? உன் குணலட்சணம் மாறாத வரைக்கும் நீங்க மாறவில்லை. வெளிப்புறமும் மாறணும், உட்புறமும் மாறணும். வெளிப்புறத்தை உண்டாக்கின கர்த்தர் உட்புறத்தை உண்டாக்கவில்லையோ? உட்புறம் தான் ரொம்ப முக்கியம். இதுதான் உண்மையான பரிசுத்தம். ஆகவே பன்றியை மேய்க்கும் போது அழுக்கு, அருவருப்பு, பயங்கரமான அருவருப்பு.
அவன் வந்து சேர்மாதி பக்கத்துல ஓலா வியாபார வீட்டுல அவன் பையனுக்கு பேய் பிடிச்சது. சோமனா பயங்கரமா வேலை பண்ணிச்சு அந்த பேய், ரொம்ப ஆரம்ப நாட்கள்ல. அப்புறம் அந்த ஜெபம் பண்ற போது ரயில்வே ஸ்டேஷன் இருந்த எல்லாம் அந்த குருவிக்கார ஜனங்கள்லாம் ஓடி வந்துட்டாங்க. எல்லாரும் எல்லாம் பார்க்குறாங்க, பேய் ஓடிச்சு, விடுதலை ஆயிடுச்சு. சாமி சாமி எங்க மகளுக்கு ஜெபம் பண்ணுங்க சாமி, எங்க மகன் எல்லாம் வந்துட்டாங்க. மூக்கு பிடிக்க முடியல, நாத்தம். ஆனா நீ கிறிஸ்துக்குள்ள வந்தீங்கன்னா யாரோ எவரோ நீ சுத்தமாவாய். ஹல்லேலூயா, சுத்தமாவாய். நான் ஒரு நாள் பாவசத்துல வந்தா எல்லாம் எல்லாம் அரைச்சு கிடங்க. என்னது வெத்தலை வாக்கு போயல. முன்ன சொன்ன இன்றைக்கு இன்றைக்கு தேவபாத்திர சில ரத்த காட்டேரிகளாம் வந்திருக்கிறது அப்படின்னு சொன்ன. ஆ, யாரு? நீங்க தான். வாயெல்லாம் ஒரு அரைச்சிக்கிட்டு எதை போட்டா புயலை போட்டு அரைச்சோம்னா கேன்சர் வந்துடும். உன் வாழ்க்கையில எல்லாமே மாறிடும், எல்லாமே மாறிடும், எல்லாமே மாறிவிடும், எல்லாமே சுத்தமாகிவிடும். எண்ணங்கள் சுத்தமாகிவிடும், வஸ்திரங்கள் சுத்தமாகிவிடும். Praise the Lord. Thank you Jesus. ஒரு நாள் வந்து ஆரம்ப நாட்கள் ரொம்ப நான் கஷ்டப்பட்ட சமயத்துல ஒரு தகுதி வாய்ந்த ஒரு சகோதரி பார்க்க போயிருந்தேன். அவர் சொல்றாரு, பிரதர், தேவன் அறிஞ்சவங்க வஸ்திரம் கூட என்னமா பிரகாசிக்குது அப்படிங்கிறாரு. நாம போடுறது பழைய துணி தான், துவைச்சு போட்டிருக்கோம், அவ்வளவுதான். கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு. வேற சொல்லுகிறது, உன் தலை எப்பவுமே என்ன இருக்கணும், உன் வஸ்திரம் எப்பவுமே வெண்மையா இருக்கணும்னா வெள்ளை வஸ்திரம் கிடையாது, சுத்தமா இருக்கணும்னு அர்த்தம். ஹல்லேலூயா. ஆகவே வெள்ளை வெண்மையா இருக்கணும். வெள்ளை வஸ்திரம் போட்டோம்னா நேரா போயிடணும்னு நினைக்காதீங்க. உன் வஸ்திரம் சுத்தமா இருக்க வேண்டும். உன் தலையில என்ன எப்பவுமே அபிஷேக தைலம் இருக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான காரியம். எனவே தேவனை நீ அறிந்து கொண்டால் உன் ஜீவியத்தை தேவன் மாற்றி விடுவார். வஸ்திரங்களை தேவன் மாற்றி விடுவார். உன் வீடே சுத்தமாய் மாறிவிடும். தேவன் மத்தியில உலாவுவார். ஆமென், ஹல்லேலூயா. உலாவுவார். உன் வாழ்க்கை தேவன் மாற்றும் போது என்ன சந்தோஷம், எவ்வளவு மகிழ்ச்சி. இன்றைக்கு தேவன் அறிந்து கொண்ட ஜனங்கள் நிறைய பேர் சும்மா பேர் தான் கிறிஸ்தவர். இயேசுதாஸ், மகிமைதாஸ். நீ மகிமைக்கு அடிமையா இருக்கிறாயா? இயேசுவுக்கு அடிமையா இருக்கிறாயா? இல்ல பாவத்துக்கு அடிமையா இருக்கிறாயா? பாவத்துக்கு அடிமையா இருந்துட்டு நீ மகிமைதாஸ் இயேசுதாஸ் பேர் வச்ச என்ன அர்த்தம் அது? யாருக்கு நீ தாசனா இருக்கிறாய்? ஓ, தேவனுக்கு நீ தாசனா இருக்கிறாயா? தேவனுக்கு அடிமையா இருக்கிறாயா? அவர் கொடுக்கிற நித்திய ஜீவன். பாவத்துக்கு அடிமையா இருக்க அவன் வருகிறது மரணம்.
எனவே சகலவற்றையும் புதிதாக்குகிறேன், சகலவற்றையும் புதிதாக்குகிறேன். உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் புதுசா மாத்திடுவார். உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் புதுசா மாத்திடுவார். இந்த பொய் சொல்லவங்க, ஏமாத்து வேலை பண்றவங்க, ரவுடித்தனம் பண்றவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. தேவ பிள்ளைகள்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அல்லேலூயா. அருவருப்பான ஜனங்களும் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. தேவ பிள்ளைகள் தான் அவங்க ஐக்கியங்கள். அவங்க தான் ஐக்கியமாக முடியும், மற்றபடி ஐக்கியமாக முடியாது. தேவன் பழையெல்லாம் புதுசாக்கிடுவாங்க. நம்ம வாழ்க்கையில எல்லா பழசையும் தேவன் ஒழிச்சிட்டு புதுசாக்கிடுவார். அது எத்தனை பாக்கியம் பாருங்க, எத்தனை பாக்கியம். நான் அடிக்கடி சொல்லுவேன், யாருக்கும் சொல்ல கேட்டேன், ஜப்பான்ல ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க. தினமும் அந்த வண்டி ஓடும். எது? குப்பையை கொண்டு வர்றதுக்கு. எல்லா இடத்துலும் குப்பையை வாரி போட்டு ஒரு மிஷினை போட்டு அரைப்பாங்க. பட்டன் எல்லாம் பிளேட் வந்து விடுவோம். அடுத்த நாள் மார்க்கெட்டு வந்துடும், டைனிங் டேபிள் உட்காரோம். எப்படி மாற்றம் வருது பாருங்க. பின்னாடி பேப்பர் மில் இருக்குல்ல, பேப்பர் மில்ல பேப்பர் எப்படி இருக்கும்? எல்லாம் உடமரத்தை தூக்கி போட்டு வாழ்க்காம்பா உடமரத்தை. அந்த குப்பையில நல்ல பிளாஸ்டிக் எல்லாம் இருக்கு. நல்ல நம்ம குப்பையில குப்பை தான் கிடக்கு, வேற என்ன கிடக்கு? குப்பையில இருக்கிறது இப்போ டைனிங் டேபிள் வந்துட்டு இப்படி வருது, போட்டு உருக்கி எடுத்துட்டு பட்டன் தட்டினா பிளேட் வந்து விடுதப்பா. கர்த்தர் சகலத்தையும் புதிதாக்க தேவனா இருக்கிறார். உன் குணங்கள், உன் எண்ணங்கள், உன் வாழ்க்கை, உன் பேச்சு எல்லாவற்றையுமே கர்த்தர் புதிதாக்கி விடுவார். உலகத்தில் சில பேர் வாய் திறந்தா ரெண்டு வார்த்தைக்கு ஒரு கெட்ட வார்த்தை பேசுறாங்க. காலா ஏத்த காட்சி வசனமா இருக்கு. ரொம்ப கூச்சம் இல்லாம அருவருப்பான வார்த்தையில பேசுற மக்களை பார்க்கும்போது இவங்க மனுஷங்களா மிருகங்களா நினைக்க வேண்டியிருக்கு. நீ என்றைக்கு தேவன் அறிந்தாய் உன் வாழ்க்கை கிருபை பொழிந்த வார்த்தையா இருக்கும். உன் நடவடிக்கை எல்லாமே தேவ கிருபை சத்தியம் வெளிப்படும். தேவனால் மகிமை அடையும். ரெண்டாவது காரியம் சொன்ன மிக முக்கியமான காரியங்கள் ஸ்தோத்திரம். ரெண்டாவது காரியங்கள், தேவனோடு இணைக்கப்படுகிறாய், உலகத்திற்கு விகற்பங்கள்லாம் உன்னை விட்டு வேறற்று போய்விடும். அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகத்தை திருப்பிக் கொள்வோம். அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் நான்காம் வசனம். அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்து எட்டி இருக்கிறது என்று ஒன்பதாம் மணி நேரத்தில் தேவ தூதன் வந்து கொர்நேலியுங்கிற நூற்றுக்கு அதிபதியிடத்தில் தேவன் பேசினதை அவன் தரிசனம் கண்டானான்.
இப்போ சொல்றது நல்லா கவனிச்சிங்க. யூதர்கள் தனியாய் பிரிக்கப்பட்ட உண்மைதான். யூதர்களுக்கு பிரமாணம் இருக்கிறது, கற்பனை இருக்கிறது, கட்டளை இருக்கிறது, நீதி நியாயங்கள் இருக்கிறது. பிரஜா ஜனங்கள் ஒண்ணுமே கிடையாது. கண்மூடித்தனமாய் வாழ்வார்கள், கண்மூடித்தனமாய் ஜீவிப்பார்கள். எனவே ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்கதான் செய்யுது. ஒரிஜினல் ஒன்று இருக்கு, டூப்ளிகேட் ஒன்று இருக்க தான் செய்யுது. ஒரிஜினல் தான் ஒரிஜினல், டூப்ளிகேட் ஒரிஜினல் கிடையாது. தேவ ஜனங்களுக்கும் தேவன் அறிய ஜனங்களுக்கும் பிரிவினை இருக்கிறது உண்மைதான். அதை யாருமே மாற்ற முடியாது. இப்படிப்பட்ட நிலைமையில அவகியத்தியாய் வாழுகிற புறஜாதி மக்கள் தேவனோடு இணைக்கப்படுவது எப்படி என்று யாருக்குமே தெரியல. தேவன் நினைச்சார. எப்படி நினைத்தார்? அந்த நூற்றுக்கு அதிபதி புறஜாதியான மனுஷன். யூதர்கள் சொல்வாங்க, நாங்கெல்லாம் தேவ பிள்ளைகள், மற்றவங்க எல்லாம் நரகத்துக்கு ஏற்படுத்தப்பட்ட கொள்ளிகள் என்று சொல்லி நினைப்பார்களாம். யாருமே மோட்சமாக முடியாது, நாங்க தான் போவோம். ஏன்னா அந்த பிரமாணங்கள் அப்படிதான் இருந்தது. புறஜாதி மக்கள் ஒரு நீதி நியாயம் கிடையாது, ஒரு பிரமாணம் கிடையாது. இஷ்டத்துக்கு வாழ்வாங்க, இஷ்டத்துக்கு குடிப்பாங்க, இஷ்டத்துக்கு சாப்பிடுவாங்க, இஷ்டத்துக்கு உருளுவாங்க. அவங்க யாரும் கட்டுப்படுத்தவே முடியாது. எந்த சட்டத்தை போட்டு யாரும் கட்டுப்படுத்த முடியும்? அப்படிப்பட்ட நிலைமையில யூதர்களுக்கும் புறஜாதிகளுக்கும் பிரிவினை பயங்கரமா இருந்தது உண்மைதான். இதை நம்ம நிலைமையில ஜாதி பிரிவினை சொல்லவா? எல்லா இடத்துலையும் பேய் இருக்கதான் செய்யுது, எல்லா இடத்துலையும் அக்கிரமம் இருக்கதான் செய்யுது. எங்க போய் இணைக்க? எல்லாம் ஒரே குட்டையில உரிய மட்டைகள் தானே, சாக்கடையில உருள பன்றிகள் தானே. இதுல என்ன மேன்மை இருக்க போகிறது? ஆ, யூதர்கள் அப்படி கிடையாது. பயங்கரமான பக்தி உள்ளவர்கள், நீதி நியாயம் பிரமாணத்தை கவனமாய் பின்பற்றுகிறவர்கள் அவர்கள். அப்படிப்பட்ட நிலைமை இருக்க மக்கள், புறஜாதி மக்கள் எந்த சம்மந்தம் வைக்க மாட்டாங்க, எந்த சம்மந்தம் வைக்க மாட்டாங்க. ஒரு நாள் பாளையங்கோட்டையில் மெசேஜ் டிவியில் பார்த்துட்டு ஒருத்தன் வந்து, ஐயா உங்க மெசேஜ் கேட்ட ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப கஷ்டம் ஐயா, ரொம்ப கஷ்டம். என்ன விஷயம்? ஏசப்பா நீ அறிஞ்சு? ஆமா, என் குடும்பத்தில் நான் தான் இயேசுவை அறிஞ்சிருக்கேன். வேற என்ன கஷ்டம்னு கேட்டா, எனக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள், எங்க ஜாதியில மாப்பிள்ளையே இல்லை. ஆகவே தேவன் அறியாத ரெண்டு மாப்பிள்ளைக்கு பொண்ணை கட்டி கொடுத்துட்டா, ஐயோ படாத பாடுபடுறாங்க அப்பா, படாத வேதனை படுறாங்க அப்பா. நான் கேட்டேன், அப்படி என்ன உங்க ஜாதி? நானு கோமிட்டி சட்டி, நீ கோமிட்டி சட்டி கிடையாது, கம்மநாட்டி சட்டி, கம்மநாட்டி சட்டி. ஏய்யா, தேவன் அறிஞ்ச ரெண்டு பேரும் உனக்கு கிடைக்கலையா?
உன் ஜாதியை முக்கியப்படுத்தி அங்க போய் நீ மாட்டிட்டு முடிக்கிறியே, நீயும் நரகம் போவதற்கு வழி செஞ்சுட்டு நியாயமாது? அல்ல கவனிச்சிங்க, நான் இப்படி ஏன் பேசுறேன் தெரியுமா? உலகமெல்லாம் இந்த இந்தியா அமைப்பு எங்கேயுமே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. இந்தியாவில் என்னைக்கு ஆரியர் வந்து நுழைஞ்சாங்களோ அன்னைக்கு போட்ட விஷம் நிறைய பேர் சாகடிச்சு கொண்டு இருக்கு. யாரு ஜெயிக்க போறாங்களோ தெரியல எனக்கு, சொல்ற சொல்லிடுறேன் அவ்வளவுதான். இந்த அதிகாரத்துல ஒரு வார்த்தை என் கண்களை திறந்தது. இதே அதிகாரம் பத்தாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு. அதற்கு பேதுரு, அப்படியெல்லாம் ஆண்டவரே, தீட்டும் அசுத்தமாய் இருக்கிற அசுத்தமாய் இருக்கிற யாதொன்றையும் நான் ஒரு காலம் புசித்ததில்லை என்றான். அப்பொழுது தேவன் அப்பொழுது தேவன் சுத்தமாக்கினவர்களை நீ தீட்டாக எண்ணாதே என்று இரண்டாம் தரமும் சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. அவங்க புரியுதா? எந்த ஒரு ஆத்மாவை தேவன் சுத்தமாக்கி இருக்கிறாரோ, எந்த ஒரு குடும்பத்தை தேவன் சுத்தமாக்கிறாரோ, அங்க தீட்டு கிடையாது. அவங்க தீட்டுப்பட்டவன் கிடையாது, அவன் தாழ்த்தப்பட்டவன் கிடையாது. எனக்கு பேருக்கு கிறிஸ்தவ மக்கள் நிறைய பேர் உண்டு. பேருக்கு தான் கிறிஸ்தவங்க. பைபிள் வாசிக்க கிடையாது, ஜெபம் பண்றது கிடையாது, தேவன் ஆராதிப்பதும் கிடையாது. இல்ல பேருக்கா சர்ச்சைக்கு போயிட்டு வர்றது அவ்வளவுதான். வாழ்க்கையோ துன்மார்க்கமான வாழ்க்கை. கிறிஸ்தவர்களே, குடிகளே, சாவர ஜென்மங்களே, உன்னை எவன் அதை கற்றுக் கொடுத்தான்? தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்த ஜனங்கள் எல்லாம் தினம் தினம் வேதனை அகப்பட்டு தவிக்கும் போது யாருமே விடுவிப்பா? உனக்கு பிரமாணம் இல்லையா? நீதி இல்லையா? நியாயம் இல்லையா? சுப முகூர்த்தம் பார்த்து திருமணம் செய்கிறாய், கடைசியில பேய் வந்த பிறகு மாட்டில தவிக்கிறாய். தெரிஞ்ச ஒரு டீச்சர் பாளையங்கோட்டையில், அந்த டீச்சர் கல்யாணம் நடந்தது இருபத்தஞ்சு நாள் நடந்தது திருமணம். இருபத்தஞ்சு நாள் நடந்த திருமணம் ஆறு மாசம் நிக்கல. அவன் பண்ண யாகங்களும் அவன் வெள்ளி குடங்களும் அவன் சடங்காசனம் எனக்கு ரொம்ப அருவருப்பாயிடுச்சு. அந்த திருமணம் ஆறு மாசம் நிக்கலையா? என்ன சுகத்தினால் சுகமுகத்தினால நீ பார்க்கிறாய், என்ன நல்ல காலத்தை நீ பார்க்கிறாய்? உன் தேவன் எல்லாவற்றையும் நன்மையா படைத்திருக்கிறார். இது சத்தியம் சொல்றது, எந்த ஒரு ஆத்மாவை தேவன் சுத்தமாக்கினாரோ அந்த ஆத்மாவை தீட்டு கிடையாது. அல்லேலூயா. சுத்தமாக்கப்படாத ஜென்மமே, நீ எங்கிருந்தாலும் சரி, நீ தீட்டுள்ளவன், நீ அருவருப்பானவன். தீட்டுள்ளதும் அருவருப்பதும் செய்கிற எந்த ஒரு காரியத்தும் பரலோகத்தை பிரவேசிப்பது இல்லை என்று தெரிந்து கொள்ளுங்கள். சுத்தமா இருக்கிறாயா? சுத்தமாக்கப்பட்டு இருக்கிறாயா? உன் தேவன் உன்னை உன்னோடு அவரோடு இணைத்திருக்கிறான்னு அர்த்தம். இணைக்கப்படாத வரைக்கும் இந்த ஜாதி ஒழியவே ஒழியாது. இது அகப்பட்ட மக்களும் பரலோகத்தில் சேர்வதும் கிடையாது. நிறைய பேர் அபிஷேகம் நிற்பதில்லை. ஏனென்றால் உள்ளுக்குள்ள ஊறி விஷம் தான் உள்ள ஊறி போயிடுச்சு. ஆனால் இந்த கொர்நேலியு நூற்றுக்கு அதிபதி உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக சந்நிதியில வந்து எட்டி இருக்கிறது. அப்படி ஜெபம்னா எப்படி ஜெபம் பண்ணா? கர்த்தருடைய பிரகாரங்கள் ஜெபம் செல்லும்படியா ஜெபம் பண்ணினார். தேவ ஜனமே ஜெபிக்கிறீர்களா? கதை பேசுவீங்க, கதை பேசுவீங்க, சீரியல் பார்ப்பீங்க, உலகத்துல கதை புஸ்தகம் வாசிப்பீங்க. அந்த வீட்டுக்கு போய் கதை கதை பேசலாமா, இந்த வீட்டுக்கு போய் கதை பேசலாமா? ஜெபிக்கிறாயா? அந்த ஜெபங்கள் தேவனுடைய பிரசன்னத்தை போய் சேருகிறதா? நீ பாக்கியவான், நீ பாக்கியவதி. எத்தனை உன்னதமான பாக்கியம் அது! Praise the Lord. ஒரு நூற்றுக்கு அதிபதி, நூறு பேரை மேய்க்கிறவன். நம்ம நாட்டுல சப் இன்ஸ்பெக்டருக்கு கீழே ஒரு பத்து பேர் இருப்பாங்க போலீஸ்காரங்க. இன்ஸ்பெக்டர் கீழே ஒரு இருபது பேர் இருப்பாங்க. நூறு பேரை மேய்க்கிற நூற்றுக்கு அதிபதி எப்பொழுதும் ஜெபம் பண்ணினானாம். லஞ்சம் வாங்குற அப்படிப்பட்ட அதிகாரி தர்மம் பண்ணினானாம். அந்த தர்மங்கள் தேவ பிரசன்னம் போய் சேர்ந்ததாம். இப்படிப்பட்ட மாற்றத்தை தேவன் உனக்கு பண்ணியிருக்கிறாரா? பண்ணினால் உன் தடைகள் உடைக்கப்பட்டு விட்டது என்று அர்த்தம். நடுச்சுவரை தேவன் தகர்த்து விடுவார். நீ தேவனோடு ஐக்கியமாகி விடுவாய், நீ தேவ பிள்ளையா மாறி விடுவாய். உன் சந்ததி ஆபிரகாம் சந்ததிக்குள்ள சேர்ந்து விடும். நிச்சயமாய் நீ தேவனை சேவித்து தேவனுக்கு வாழும்படி கிருபை பெற்றுக் கொள்வாய். சகோதரனே, சகோதரியே, இப்படிப்பட்ட ஒப்புரவான ஐக்கியத்தை தான் தேவன் நமக்கு தந்திருக்கிறார். நாம் தேவனோடு ஐக்கியப்பட்டிருக்கிறோம், நாம் தேவனுடைய ஜனங்களா இருக்கிறோம். இந்த காரியத்தை குறித்து நாம் நிறைய அதிகமா பேசுவது கிடையாது. ஏன்னா ஒரே ரெண்டு ஜாதி தான், ஒண்ணு பாவ ஜாதி, இன்னொரு பரிசுத்த ஜாதி. நீ எந்த லிஸ்ட்ல நீங்க இருக்கீங்க பாத்துங்க. உடனே பேதுரு, ஐயோ நான் போக மாட்டேன் ஆண்டவரே. சும்மாதப்பா பேதுருவே கேட்டுக்க, நான் பரிசுத்தமாக்குறத தீட்டுன்னு சொல்லக்கூடாது தெரியுமா? சரிங்க ஆண்டவரே, வருவாங்க ஆட்கள், பேசாம பின்னாடி போ. நேரா போயிட்டான். கொர்நேலியு வந்து பயபக்தியோட குடும்பத்தோட காத்திருக்கிறார். பேசும்போது அபிஷேகம் ஊற்றப்பட்டு எல்லா அபிஷேகம் நிரப்பப்பட்டார்கள். இந்த அற்புதம் நடந்த பிறகுதான் சவுலை தேவன் தொட்டு பவுலாய் மாற்றி அப்போஸ்தலர் பதிமூணாம் அதிகாரத்துக்கு பிறகு புறஜாதி மக்களுக்காக ஊழியத்தை தேவன் ஆரம்பிச்சார். இப்படி தேவன் ஊழியத்தை ஆரம்பிக்காம இருந்தா நீங்களும் நானும் எங்க இருப்போமோ தெரியாது. கிறிஸ்தவங்க பெருமை பேசுற மக்களே கவனமா கவனிங்க. இந்த பெருமை நம்மால உண்டானது கிடையாது. இந்த கிருபை அன்னைக்கு பவுல் கீழ்ப்படிந்தானே. ஒரு தேவன் அறிஞ்ச மனுஷனை தேவனுக்கு கொண்டு வருவது ரொம்ப ஈஸின்னு நினைக்கிறோம். என்ன, தேவன் அறியாத மக்களுடைய வாழ்க்கை மாறணும், சுவாபம் மாறணும், ஜென்மம் மாறணும், ஜீவியம் மாறணும். அவ்வளவு ஈஸி கிடையாது. வாழ்க்கையில ஒரு கெட்ட குணம் மாற மாற வேண்டும் என்றால் அவ்வளவு ஈஸி கிடையாது. உன் வாழ்க்கையில சரீரத்தை கிழித்து ரத்தத்தை சிந்தி ஜீவன மார்க்கத்தை உண்டு பண்ண அந்த தேவனுடைய ஜீவ மார்க்கத்தை பிரவேசிக்கும் போதுதான் கிருபை கிடைக்கும்.
கடைசி நாட்களில் கவனிங்கள், நிறைய பேர் வாழ்க்கை மாறி இருக்கிறது. எங்க எக்ஸ்டர்னலி வெளிப்பிரகாரமா மாறி இருக்கு, அவ்வளவுதான். உள்ளுக்குள்ளார எலும்பும் தோலும் புழுக்களும் நாற்றமும் நிறைஞ்சு போயிருக்கிறது. அது சுத்தப்படுத்தும்படியா தேவ பாத்திரம் வருவார்கள். ஏன் இடுப்பு வலி ஜெபம் பண்ணுங்க, முதுகு வலி ஜெபம், கடனுக்கு ஜெபம் பண்ணுங்க, ஊழியக்காரர் ஜெபம் பண்ணுவார். சரியா மறுபடியுமா ஏதோ பிரச்சனை வந்துட்டு வருவாங்க, ஜெபம் சரியா மறுபடியுமா முடிவில்லாமல் போயிட்டு கடைசியில் ஜீவியம் முடிஞ்சிடும், ஜீவியம் முடிஞ்சிடும். சர்வ வல்லமுள்ள தேவனாய் கர்த்தர் உன்னை முற்றுமுடிய சுகமாக்க வல்லவரா இருக்கிறார். அந்த தேவன் உன்னை தேவனோடு ஒப்புரவாக்கும்படி உனக்கு கிருபை தருகிறார். உன் சாரியம் சரீரம் மாறும், உன் ஜீவியம் மாறும், உன் ஜீவன் தேவனோடு சேர்ந்து விடும். நீ தேவ ஜனங்களை மாறி விடுவீர்கள். அடிக்கடி இந்த வசனத்தை நான் சொல்லுவேன், இப்பொழுதும் சொல்ல விரும்புகிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் வசனம், இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தர் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? புரியுதா உங்களுக்கு? யாக்கோபு திருமணம் பண்றவன். ஒரு நாள் கர்த்தர் யாக்கோபை இஸ்ரவேலா மாற்றினார். இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு தான் ஒப்பானவன் யாரும் இல்லை. ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள்லாம் தேவ ஜனம் கிடையாது. ஆ நான் அந்த சபை, எந்த எந்த சபையா இருந்துட்டு போ, ரட்சிக்கப்பட்டிருக்காயா? உன் பாவத்தை மன்னித்து கர்த்தர் உன் பாவத்தை மன்னிப்பேன் மன்னித்தேன் என்று பேசியிருக்கிறாரா? இல்லாத வரைக்கும் நீ தேவ பிள்ளை கிடையாது. அந்த கிருபையை நீ பெற முடியாது. கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? உன்னை அவ்வளவா உயர்த்தி மகிழ்கிற தேவன் அவர். பழசெல்லாம் ஒழிஞ்சு போயிடும், எல்லாம் புதுசாயிடும். நரகத்தை வாழ்க்கையில மாற்றி பரலோக வாழ்க்கை பூலோகத்தில் ஆரம்பிச்சிடும். அவர் உன் மத்தியில உலாவுவார், உன் மத்தியில வாசம் பண்ணுவார், உன்னை தொடுவார், உன்னை உயிர்ப்பிப்பார், உன்னை எழுப்புவார். எத்தனை பெரிய பாக்கியம் அது.